அந்த ஓலையை படிக்க கேட்டப்ப நீங்க எப்படி திகைச்சீங்க? மகேந்திர பல்லவரோட கடைசி வார்த்தைகள் என்னோட மனசை குழப்பிட்டு இருந்த பல மர்மங்கள்ல ஒன்று வெளியாகிடுச்சு. இந்த அழகான நகரை அடியோடு அழித்து விடும் எண்ணம். ரெண்டு சக்கரவர்த்திகளும் பிரிய வேண்டிய சமயம் வந்துச்சு. நாகநந்தி பிக்ஷு யாருங்கிறது உங்களுக்கு தெரியுமா? மறுநாள் காஞ்சி நகரில் மறுபடியும் ஒரு பெரிய கொண்டாட்டம். அன்னைக்கு வாதாபி சக்கரவர்த்தி புலிகேசி காஞ்சியிலிருந்து புறப்படுவதாக ஏற்பாடாக இருந்துச்சு. புறப்படுறதுக்கு முன்னாடி இன்னொரு தடவை காஞ்சி மாநகரை நல்லா பார்க்கணும்னு புலிகேசி விருப்பப்பட்டார். அதனால ரெண்டு சக்கரவர்த்திகளும் பட்டத்து யானை மீது அமர்ந்து நகர்வலம் கிளம்புனாங்க. இந்த வைபவத்தை முன்னிட்டு காஞ்சி நகரம் அன்னைக்கு ரொம்ப சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டிருந்துச்சு. நகர மாந்தர்கள் ஸ்திரீகளும் புருஷர்களும் அழகிய ஆடை ஆபரணங்கள் பூண்டு தெரு ஓரங்களில் கும்பலாக நின்றுட்டு இருந்தாங்க. அங்கங்க பல வகை வாத்தியங்கள் முழங்கிட்டு இருந்துச்சு. உப்பரிகை மேல் மாடங்கள்ல இருந்து ரெண்டு சக்கரவர்த்திகளும் அமர்ந்து போன பட்டத்து யானை மீது மலர் மாறி பொழிந்து கொண்டிருந்துச்சு. காஞ்சி மாநகருடைய அழகான விசாலமான வீதிகளையும் மாட மாளிகைகளையும் கோயில்களையும் கோபுரங்களையும் சிற்ப சித்திர மண்டபங்களையும் நடன அரங்கங்களையும் புத்த விகாரங்களையும் சமணர் ஆலயங்களையும் எவ்வளவுதான் பார்த்தாலும் புலிகேசிக்கு அலுப்பு ஏற்பட்டதா தெரியல. பாரவிய மகாகவின்னு நினைச்சிட்டு இருந்த அவர் எவ்வளவு மட்டமான கவிங்கிறது இப்பத்தான் தெரியுது அப்படின்னு புலிகேசி சொன்னாரு. அது என்ன அப்படி சொல்றீங்க? பாரவியுடைய கிருதார்ஜூனியம் எவ்வளவு அழகான காவியம், நீங்க படிச்சிருக்கீங்க இல்லையா அப்படின்னு கேட்டாரு மகேந்திர பல்லவர். ஆ, இந்த கவிகள் மலையையும் காட்டையும் மழையையும் மேகத்தையும் வர்ணிக்க சொன்னா வர்ணிப்பாங்க. இந்த மாதிரி ஒரு நகரத்தை வர்ணிக்க சொன்னா அப்ப அவங்களுடைய சாமர்த்தியமெல்லாம் எங்கோ போயிடுது. பாரவி இந்த நகரத்தை பத்தி எனக்கு எழுதிய வர்ணனையெல்லாம் இதனுடைய உண்மை சிறப்புல கால் பங்கு கூட வராது. பல்லவேந்திரா, நான் ஒன்று சொல்லுறேன், கேட்குறீங்களா? நாம ரெண்டு பேரும் ஒரு பரிவர்த்தனை செஞ்சுக்குவோம். நர்மதையிலிருந்து துங்கபத்திரை வரைக்கும் பறந்து கிடக்கிற என்னோட சாம்ராஜ்யம் முழுசையும் எடுத்துக்கிட்டு அதுக்கு மாற்றா இந்த காஞ்சி நகரம் மட்டும் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னாரு வாதாபி அரசர். மன்னர் மன்னா, திவ்யமா இந்த காஞ்சி நகரை எடுத்துக்கங்க. அதுக்கு மாறா உங்களுடைய ராஜ்யம் முழுவதையும் எனக்கு கொடுக்க வேண்டாம். அஜந்தா மலையையும் அதோட குகைகளையும் மட்டும் கொடுத்தா போதும். கல்லினாலும் சுண்ணாம்பினாலும் மண்ணினாலும் மரத்தினாலும் கட்டிய இந்த மாநகருடைய கட்டிடங்கள் எல்லாம் ஒரு காலத்துல இடிஞ்சு தகர்ந்து போனாலும் போகலாம். அஜந்தா மலை குகைகளில் எழுதிய அழியா வர்ண சித்திரங்கள் நீடூழி காலம் இருக்கும். சளுக்க குல சிரேஷ்டரே, உங்களுக்கு ஒரு சமாசாரம் தெரியுமா?
நேற்று நடனமாடினாலே சிவகாமி வாதாபிக்கு போறியா அப்படின்னு நான் கேட்டதோ அவ அவ்வளவு மனத்தாங்களோடு பேசினா இல்லையா? நீங்க மட்டும் அவளோட தந்தை ஆயனர்கிட்ட அஜந்தாவை பத்தி ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதுதான். உங்க கூட வந்தா அஜந்தா வர்ண ரகசியத்தை தெரியப்படுத்துவதா சொல்ல வேண்டியதுதான். உடனே உங்க கூட புறப்பட்டு வர ஆயத்தமாகிடுவாரு அப்படின்னு மகேந்திரர் சொன்னாரு. அப்படியா? ஆயன சிற்பிக்கு அஜந்தா வர்ண விஷயத்துல அவ்வளவு அக்கறையா அப்படின்னு புலிகேசி கேட்டப்ப ஏதோ பழைய நினைவு வந்தவரை போல அவருடைய கண்களில் சிந்தனை குறி தோன்றுச்சு. ஆமாமா, அஜந்தா வர்ண ரகசியத்தை தெரிஞ்சிட்டு வர்றதுக்காக ஆயனர் தூது கூட அனுப்புனாரே, அது உங்களுக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னு கேட்டாரு பல்லவ சக்கரவர்த்தி. அதுக்கப்புறம் தொடர்ந்து, ஆஹா, அந்த ஓலையை படிக்க கேட்டப்ப நீங்க எப்படி திகைச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு கலகலன்னு சிரிச்சாரு. விதி விதின்னு சொல்லறாங்களே, அந்த விதியானது அப்ப மகேந்திரவர்மருடைய நாவலை வந்து உட்கார்ந்துருச்சு. அது காரணமா மகா மேதாவியும் தீர்க்க திருஷ்டியுள்ளவரும் சாணக்கிய சாகசத்துல இணையற்றவருமான அந்த பல்லவ சிரேஷ்டர் நாவின் அடக்கத்தை இழந்தாரு. யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டுங்கிற பொய்யாமொழி புலவருடைய வாக்க நன்கு அறிந்தவராயிருந்தாலும் அந்த சமயம் அதை மறந்துட்டாரு. அவரோட இதய அந்தரங்கத்துக்குள்ள கிடந்த ரகசியங்கள் ஒவ்வொன்றா வெளிவர தொடங்குச்சு. மகேந்திர பல்லவரோட கடைசி வார்த்தைகள் புலிகேசியுடைய உடம்புல ஏக காலத்துல பல தேள்கள் கொட்டியது போன்ற உணர்ச்சியை உண்டாக்கியதா தோன்றுச்சு. சத்ருமல்லா, எதை பத்தி சொல்லுறீங்க? உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டுட்டு பாம்பு சீறுவது மாதிரி பெருமூச்சு விட்டாரு புலிகேசி. மகேந்திர பல்லவர் மறுபடியும் சிரிச்சு, ஆமா, அந்த காட்சியை நினைச்சா எனக்கு இன்னமும் சிரிப்பு சிரிப்பா வருது. வடபெண்ணை நதியை நீங்க நெருங்கிட்டீங்க. முதல்ல ஒரு தூதன் ஓலையை கொண்டு வந்து கொடுக்கறான். அதுல நீங்க எதிர்பார்த்த விதமா ஏதோ எழுதியிருக்கு. உங்களுக்கு கோபம் கோபமா வருது. அந்த சமயத்துல ஒரு இளம் பிள்ளைய சிறைப்படுத்தி கொண்டு வராங்க. அவன்கிட்டவும் ஒரு ஓலை இருக்கு. அதை படிச்சா பூஜை வேலையில கரடியை விடுவது மாதிரி அஜந்தா வர்ண ரகசியத்தை பத்தி கேட்டிருக்குது. அப்ப உங்களோட முகத்தை பார்க்கணுமே. அதிர்ஷ்டவசத்தினால அந்த பிள்ளையாண்டான உடனே சிரசேதம் பண்ண சொல்லாம நாகார்ஜுன மலைக்கு அனுப்ப செஞ்சீங்க அப்படின்னு சொன்னாரு. விசித்திர சித்தரே, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது? கிட்ட இருந்து பார்த்தது மாதிரி சொல்லுறீங்களே அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு கேட்டாரு புலிகேசி. ஆ, கிட்ட இருந்து பார்த்ததால தான் தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னாரு மகேந்திர சக்கரவர்த்தி. புலிகேசி மகேந்திரருடைய முகத்தை உற்று பார்த்துட்டு, ஆ, அப்படின்னா அந்த வஜ்ரபாகுங்கிற தூதன் நீங்க தானா அப்படின்னு கேட்டாரு. அடியேன்தான் அப்படின்னு சொன்னாரு மகேந்திர பல்லவர்.
என்னோட மனசை குழப்பிட்டு இருந்த பல மர்மங்கள்ல ஒன்று வெளியாகிடுச்சு. மீதமுள்ள மர்மங்களை கண்டுபிடிப்பதில் இனிமே கஷ்டமே இராது அப்படின்னு புலிகேசி மெல்லிய குரல்ல தமக்கு தாமே சொல்லி கொண்டாரு. அதுக்கப்புறமா உரத்த குரல்ல, அப்படின்னா வஜ்ரபாகு கொண்டு வந்த அந்த ஓலை அப்படின்னு கேட்டாரு. தூதனையே சிருஷ்டி செஞ்சவனுக்கு ஓலையை சிருஷ்டி செய்வதுதானா பெரிய காரியம் அப்படின்னு மகேந்திரர் கேட்டாரு. இல்லை இல்லை, காஞ்சி மகேந்திர பல்லவருக்கு எதுவுமே பெரிய காரியம் இல்லை. ஐயா, இப்பவாச்சும் எனக்கு சொல்லலாம் அல்லவா, எது நிஜ ஓலை எது பொய்யோலை அப்படின்னு புலிகேசி கேட்டாரு. சத்யச்சயா, அந்த பிள்ளை முதல்ல கொண்டு வந்த நிஜமான ஓலை மட்டும் உங்ககிட்ட அப்ப வந்திருந்துச்சுன்னா இன்னைக்கு நீங்களும் நானும் இந்த காஞ்சி நகருடைய வீதிகளில் பட்டத்து யானையின் மீது அமர்ந்து ஊர்வலம் வந்து கொண்டிருக்க மாட்டோம். ஊர்வலம் வர்றதுக்கு வீதியே இருக்காது, காஞ்சி நகரமும் இருக்காது. வைஜெயந்தி அடைந்த கதியை காஞ்சியும் அடைந்திருக்கும். நண்பரே, இப்ப நீங்களும் உண்மையை சொல்லுங்க. இந்த அழகான நகரை அடியோடு அழித்து விடும் எண்ணம் அப்ப உங்களுடைய உள்ளத்துல இருக்கலையா அப்படின்னு மகேந்திரர் கேட்டாரு. புலிகேசி தன்னோட மனசுக்குள்ள, அப்ப அவ்வளவா இல்லை, இப்பத்தான் இந்த நகரை எரிச்சு பொசுக்கி சாம்பலாக்கி விட வேணும்னு தோணுது அப்படின்னு நினச்சிக்கிட்டாரு. வெளிப்படையா, பல்லவேந்திரா, முதல் ஓலையில நிஜ ஓலையில என்ன எழுதி இருந்துச்சு அப்படின்னு கேட்டாரு. அதுவா, வேறொன்னும் இல்லை, பாகப்பிரிவினை தான் செய்திருந்துச்சு. பல்லவ சாம்ராஜ்யத்தையும் காஞ்சி சுந்தரியையும் நீ எடுத்துக்கோ, நடன கலாராணி சிவகாமியை மட்டும் எனக்கு கொடுத்துடு அப்படின்னு பிக்ஷு உங்களை கேட்டிருந்தாரு அப்படின்னு மகேந்திரர் சொன்னார். இதை கேட்ட வாதாபி சக்கரவர்த்தி கொஞ்ச நேரம் யோசனையில ஆழ்ந்துட்டு, காஞ்சி சுந்தரியை கைப்பற்றுவது அவ்வளவு சுலபமான காரியமா அப்படின்னு கேட்டார். நண்பரே, அந்த ஓலையில எழுதியிருந்தபடி நீங்க நேரா காஞ்சிக்கு வந்திருந்தா அது சுலபமாகத்தான் இருந்திருக்கும். அப்ப இந்த காஞ்சி கோட்டை வாசல்களோட கதவுகள் உங்க யானை படையில ஒரு யானையோட மோதலுக்கு கூட ஈடு கொடுத்து நின்று இருக்க முடியாது அப்படின்னு சொன்னாரு மகேந்திர பல்லவர். புலிகேசியுடைய உள்ளத்துல பல தீ மலைகள் ஏக காலத்துல நெருப்பு கக்க ஆரம்பிச்சுது. மகேந்திரரை ஏறிட்டு நோக்கி, பல்லவேந்திரா, அர்த்த சாஸ்திரத்தை எழுதிய கௌடில்யர் உங்ககிட்ட பிச்சை வாங்கணும் அப்படின்னு சொன்னாரு. எங்களோட தென்னாட்டிலும் ஒரு பிரபல ராஜதந்திரி உண்டு. அவரோட பேரு திருவள்ளுவர். அந்த பெரியார் எழுதிய பொருளதிகார நூலை உங்களுக்கு பரிசளிக்கணும்னு எனக்கு விருப்பம். ஆனா எங்களுடைய செந்தமிழ் மொழியை இன்னும் நீங்க நல்லா பயிலலையே அப்படின்னு சொன்னாரு சத்ருமல்லர்.
அதுக்கப்புறமா, நண்பரே, போனதெல்லாம் போகட்டும், அதையெல்லாம் பூர்வ ஜென்ம அனுபவமாக நினச்சி மறந்துடுங்க. இந்த 10 தினங்களில் நீங்களும் நானும் அத்தியந்த சிநேகிதர்களாகிட்டோம். உங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டேன், என்னையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. உங்களோட படையெடுப்பை தடுக்கிறதுக்கு நான் கையாண்ட தந்திரங்களை எல்லாம் என்னுடைய மனசுக்குள்ளே வச்சிருப்பது சிநேகித துரோகம்னு தான் அதை உங்களுக்கு சொன்னேன். இனிமே நம்முடைய தேசத்துக்கு எவ்வித தடங்களும் இல்லை. நம்ம 2 பேருடைய ஆயுளும் உள்ள வரையில் இனிமே நம்ம சிநேகிதர்கள். என்னுடைய ஆயுட்காலத்தில் தங்களுக்கு விரோதமாக இனி நான் எதுவுமே செய்ய மாட்டேன். நீங்களும் அப்படித்தானே அப்படின்னு மகேந்திர பல்லவர் உண்மையான உள்ள நெகிழ்ச்சியோடு கேட்டார். சத்ருமல்லா, அதை பற்றி கேட்கணுமா அப்படின்னு சொன்னார் வாதாபி சக்கரவர்த்தி. நகர்வலமெல்லாம் முடிஞ்சு பட்டத்து யானை காஞ்சியுடைய வடக்கு கோட்டை வாசலுக்கு பக்கத்தில் வந்து நின்றுச்சு. 2 சக்கரவர்த்திகளும் பிரிய வேண்டிய சமயம் வந்துச்சு. யானை மீது இருந்தவங்க பூமியில இறங்குனாங்க. ஒருவரை ஒருவர் ஆலிங்கனம் செஞ்சுட்டாங்க. பல்லவேந்திரா, உங்களுடைய நகருக்கு விருந்தினனா வந்ததுல எனக்கு எவ்வளவோ சந்தோஷம். அபூர்வமான காட்சிகளை கண்ட, அபூர்வமான விஷயங்களை கேட்ட. ஆனா உங்களுடைய வீர புதல்வன் மாமல்லனை பார்க்காம திரும்பி போவதில் தான் கொஞ்சம் வருத்தம்னு சொன்னாரு புலிகேசி. ஆமா, மாமல்லனையும் பார்க்கல, உங்களுக்கு முதல்ல ஓலை கொண்டு வந்த வாலிபனையும் நீங்க பார்க்கல. நாகநந்தி பல்லவ ராஜ்யத்துக்கு பெரியதொரு உபகாரம் செஞ்சாரு, சிறந்த வீர தளபதி ஒருவனை கொடுத்தாரு அப்படின்னு மகேந்திரர் சொன்னாரு. அப்ப புலிகேசி குறுக்கிட்டு, ஆமா, தளபதி பரஞ்சோதியை பார்க்காததிலும் எனக்கு ஏமாற்றம்தான். அவங்க 2 பேரும் எங்கங்கிறத இன்னும் நீங்க சொல்லலையே அப்படின்னு கேட்டாரு. அதுவா, பாண்டிய மன்னனை வழி அனுப்ப அவங்க போயிருக்காங்க. இன்னைக்கு காலையில தான் செய்தி வந்துச்சு, பாண்டியனை கீழே சோழ நாட்டுடைய எல்லை வரையில கொண்டு போய் விட்டுட்டாங்களாம் அப்படின்னு மகேந்திரர் சொன்னாரு. ஆஹா, நினைச்ச ஏதோ பாண்டியனுக்கு நீங்க சம்பந்தியா போவதா ஒரு வதந்தி இருந்துச்சே அப்படின்னு புலிகேசி கேட்டாரு. அட, சம்பந்தி உபசாரம் செய்யறதுக்கு தான் மாமல்லனும் பரஞ்சோதியும் போனாங்க அப்படின்னு சொல்லி மகேந்திர பல்லவர் சிரிச்சாரு. விசித்திர சித்தரே, போய் வருகிறேன். போறதுக்கு முன்னாடி கடைசியா ஒரு வார்த்தை கேட்குறேன். நாகநந்தி பிக்ஷு யாருங்கிறது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு புலிகேசி கேட்டாரு. மகேந்திர பல்லவர் அதுக்கு, உத்தேசமா தெரியும் அப்படின்னு சொல்லி வாதாபி சக்கரவர்த்தியுடைய காதோடு ஏதோ சொன்னாரு. ஹ, உங்களுக்கு தெரியாதது ஒண்ணுமே இல்லை. அப்படி தெரிஞ்சிருக்கிறப்ப அவரை நீங்க விடுதலை செஞ்சு என் கூட அனுப்ப போவதில்லையான்னு புலிகேசி ஆங்காரமான குரல்ல கேட்டாரு. சக்கரவர்த்தி கோரினா அவ்விதமே செய்ய தடையில்லைன்னு சொன்னாரு மகேந்திர பல்லவர். வாதாபி சளுக்க குலத்தார் யாருக்கிட்டவும் எந்த கோரிக்கையும் செய்து கொள்வதில்லை அப்படின்னு புலிகேசி கம்பீரமா சொன்னாரு.
காஞ்சி பல்லவ குலத்தினர் யாருக்கும் கோராத வரத்தை கொடுப்பதில்லை அப்படின்னு மகேந்திர பல்லவர் சொன்னார். பல்லவேந்திரா, போய் வருகிறேன்னு சொன்னார் புலிகேசி. சத்யாச்சிரயா, ஞாபகம் இருக்கட்டும் அப்படின்னு சொன்னார் மகேந்திரர். ஒரு நாளும் மறக்க மாட்டேன் அப்படின்னாரு வாதாபி மன்னர்.